வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி பத்து, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், result வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வரும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னா, நேற்று result பார்த்துட்டிங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிச்சிருந்தாங்க. அது வந்து அன்சோல்டு பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? இந்த நம்பர் தான் வந்து நேற்று அன்சோல்டு பண்ணியிருந்தாங்க. இந்த நம்பர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்துருக்குது பார்த்தீங்களா? இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, இதில் எட்நூற்றி இருபத்தெட்டு அப்படியே result அடிச்சு விட்டாங்க. ஸோ இதை தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடச்சிருக்குது. பிசி பெஸ்ட்டு போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட்டு போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். நான் ஏற்கனவே சொல்லிகிட்டே இருந்தேன், ரெண்டாம் நம்பர் வரணும் வரணும் வரணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நேற்று வந்துச்சு, ஆனால் அன்சோல்டில் போயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி நான் வந்து தொடர்ந்து நான் வச்சேன். இன்றைக்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ அதுதான் பெண்டிங் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். பெண்டிங் கணக்கு பிரகாரம் எடுக்கும்பொழுது எட்டாம் நம்பர் தான் வந்துச்சு. அது எட்டாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் நம்ம கணக்கில் வந்துச்சு. நம்ம வந்து பிசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அதுவும் வந்து டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரியே தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பரும் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி result இரநூத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? நேற்று அன்சோல்டான நம்பர் இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்திருக்கு. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம். அதேமாதிரி எட்டாம் நம்பர் நம்ம சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணி கொடுத்துருப்பாருங்க. கட்டம் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து எட்டாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஏ போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். பி போர்டில் ரெண்டாம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம். அதேமாதிரி ரெண்டாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். இன்றைக்கி ரெண்டு நம்பர் நம்ம கட்டம் போட்டு கொடுத்ததில் அழகாக தட்டி தூக்கிட்டோம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நான் பண்ணி கொடுத்துருந்தேன். அது எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? இதில் இன்றைக்கி பொறுத்தவரை பெண்டிங் நம்பரில் மூணு நம்பர் ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள். ஏ போர்டில் எட்டாம் நம்பர் பதினாலு நாள் ஆச்சு, இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. ரெண்டாம் நம்பர் இருபத்தொரு நாளாக இருந்து இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. சி போர்டில் எட்டாம் நம்பர் நாற்பத்தெட்டு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். எட்நூற்றி இருபத்தி எட்டு result இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து மேபி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமாக மேட்ச் பண்ணியிருக்கிறோம். சைபர் ரெண்டு இருபது இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு அப்படின்னு ரெண்டாம் நம்பர் கூட தான் எல்லாமே நம்ம மேட்ச் பண்ணோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கல, ரெண்டு எட்டு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் தான்.
மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னாலும் எட்நூற்றி இருபத்தி எட்டு, நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சுன்னு நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். இது கூட செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஸ்ட்ராங்காக நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து நம்ம கணக்கில் பிசியில் இப்படி தான் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தோம். ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் திரும்ப கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பவரில் மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று அன்சோல்டு அடித்த எட்நூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி சூப்பராக வந்துருச்சு, எட்டாம் நம்பர் வந்துருச்சு. அதில் நம்ம ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயே நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம டார்கெட் பண்ணது பிசியில் தான். போர்டு மாறாமல் தில்லுக்கு திட்ட ஒரு அற்புதமான வெற்றி. ஸோ எட்நூற்றி இருபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி பிசி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபது கொடுத்துருந்தோம், இருபத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம், இருபத்தி நாலு கொடுத்துருந்தோம், இருபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். ஆனால் இருபத்தி எட்டு கொடுக்கவே இல்லை. எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம கணக்கில் வரல. இன்றைக்கி வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்ஃபேர் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்மல் முந்நூற்றி அறுபது ட்ராக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே எங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் அது உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் காட்டிடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் பார்த்து ஃபுல்லாக யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தி மூணு நாள், மூணு வந்து முப்பத்தி நாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் திரும்பவும் ரெண்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தோரு நாள், ஒன்பது வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒம்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து நாற்பத்தஞ்சு நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் ஏ போர்டில் இரண்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் இரண்டு. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்று, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, பன்னெண்டு, பதினேழு, அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ இதில் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற இந்த நாலு செட்டு மட்டும் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் எனக்கு பிடிச்ச இந்த நாலு செட்டு மட்டும் கொடுத்துருக்கிறேன். அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று இந்த நாலு செட்லேருந்து ஏதாவது ஒரு செட்டோ ரெண்டு செட்டோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு இதே மாதிரி கணிப்பு இருந்துச்சுன்னா இந்த டார்கெட்டில் இருக்கிறத எடுத்து போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் இருக்கான்னு செட் பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தோம்னா இன்றைக்கான ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரெண்டாம் நம்பர் தான், ஏழாம் நம்பர் தான் கொடுக்குறேன் நான். ஏன்னா ரெண்டு இன்றைக்கி கேமில் வந்திருக்கு. எகைன் வந்து ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா ரெண்டோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வரத்துக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அதோட பவர் ஏழையும் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா பவரில் தான் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து ஏழாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ வந்து பவர் நம்பர் ரெண்டையுமே எடுத்து வந்துட்டேன். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா வந்து ரெண்டாம் நம்பர் திரும்ப எகைன் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா பவர். ஸோ அந்த கான்செப்ட் எடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபார்முலாவில் அதிகமாக வந்த நம்பர் இந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் தான் தொடர்ந்து தொடர்ந்து எல்லா இடத்துலையும் வந்ததுனால ஸோ இது கண்டிப்பாக கேமில் வருமோ அப்படிங்கிற நம்பிக்கையில் கொண்டு வந்துருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வருதான்னு சொல்லி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இந்த ரெண்டு ஏழு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே, என்னோட கணிப்பு மட்டுமே. உங்கள் கணக்குலேயே ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பவர் கேம் தான், கண்டிப்பாக பவரில் தான் நம்மளை மெயின் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் பவர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன்று அதோட பவர் ஆறு, இந்த ரெண்டில் எது நம்பர் வேணால் வரலாம். ஸோ அதனால் வந்து ரெண்டு நம்பரையும் எடுத்து வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் எந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். எனக்கு பிசியில் தான் வருது, ஆறு ஒன்று அப்படிங்கிற மாதிரி பிசியில் தான் நாளைக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, எழுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினேழு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அறுநூற்றி எழுபத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா ஒரு த்ரீ டிஜிட் கூட பாஸ் ஆகலாம். என்னோடய எஃபோர்ட்டை ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஸோ நாளைக்கு மிஸ் ஆகாமல் பாஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எடுத்து வந்துக்கிறேன். உங்கள் கணக்கில் இதேமாதிரி வருதாங்கிற மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணி மேட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.